தன் சொந்த பிள்ளைகளால் கைவிடப்பட்டவங்க இவங்களுக்கு பேர் பிச்சைக்காரர்களா? இந்த சமுதாயம் எவ்வளோ வேகமாக சீரழிஞ்சு போயிட்டு இருக்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியுது. பின்வரும் சந்ததிகளுக்கு எதிர்காலம் இருக்குமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. தன் பெற்றோர்களை வயதான காலத்தில் கொண்டாந்து தெருவில் இப்படி விட்டுட்டு போய் தான் சுக வாழ்வை வாழ முடியுமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்குது.
ஒரு பொண்ணு, மூணு பையன் இருக்கிறா
ஆ, ஒரு பொண்ணு மூணு பையன் உங்களுக்கு இருக்கிறான்.
இருக்குது.
சம்பாத்திக்கும் போது நல்லா வச்சுருந்தாங்க உங்களைய.
ஏ
நீங்கள் சம்பாத்தி பண்ணும்போது நல்லா வச்சுருந்தாங்க உங்களுக்கு.
நல்லா இருந்தாங்க, எல்லாம் நடந்தது.
சம்பாத்தியம் இல்லை உடனே. ம், அதான் அதான்.
இன்னைக்கு யாரும் கவனிப்பார் இல்லை. அது நான் சொல்லக்கூடாது கண்ணு.
ம், வேலைக்கு எங்கே போயிட்டு இருந்தீங்க? வேலைக்கு?
நானா அதாவது மகாராஷ்டிரா கம்பெனி,
ஆ, மகாராஷ்டிரா கம்பெனியில் வேலை செஞ்சீங்களா?
அதாவது குடியுடைய கம்பெனி,
ஆ, இப்போ தங்குறதெல்லாம் எங்கே?
ஒரு
தங்குறது வீட்டுக்கு போவீங்களா? இந்த கோயில் பின்னாடியே படுத்துக்குவீங்க?
எல்லாம் இங்கே இதே கோயில் எல்லாம் இங்கே கண்ணு.
பின்னாடி படுத்துக்கிறது. சாப்பாடு சாப்பாடு
ஆ சாப்பாட்டு கவலை இல்லைன்னு பாருங்க, கொஞ்ச நேரத்தில் வரும்,
ஆ, ஓ, அந்த இதில் ட்ரஸ்ட்லேருந்து கொண்டாந்து தருவாங்க. என்ன எப்படியோ போட்டுறீங்க வயசான காலத்தில்.
கொண்டு வந்து தருவாங்க.
ஆ, பிள்ளை பசங்களை வச்சு என்ன பிரயோஜனம் இந்த காலத்தில்?
ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க.
அதான்.
பாரு, கொஞ்ச நேரத்தில் வருவாங்க, கொண்டு வந்து அவங்களே கொடுத்துட்டு போவாங்க.
ஆ, அதான் அதான் அதான். பிள்ளைகளை பெற்று வளர்த்தி ஆளாக்கி கடைசியில் இப்படி விட்டது தான் மிச்சம்.
எல்லாம் அப்படித்தான் கண்ணு,
வாழ்க்கையே ஒரு மாயமான வாழ்க்கை தானே.
வாழ்க்கையே மாயமே.
ஆ, உண்மைதான்.
அது நான் சொல்லக்கூடாது, நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆ, அதான் அதான்.
என்னுடைய வாழ்க்கையை நினைச்சிருந்தீங்கன்னா அதாவது வந்து ரொம்ப கடினமான வாழ்க்கைங்க.
ஆ, அதான் அதான்.